தற்கால வாழ்க்கை முறை வாழ்வதற்கு மனவளக்கலை எவ்வாறு துணை புரியும்?
வாழ்க வளமுடன். இந்த காணொலியில நாம தற்கால வாழ்க்கை முறைக்கு அந்த வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்வதற்கு எப்படி மனவளக்கலை பயிற்சிகள் துணை செய்யும் என்று பார்க்க போறோம். தற்கால வாழ்க்கை முறை என்று சொல்லும் பொழுது வேக வாகன வசதிகள், தொலைத்தொடர்பு சாதனங்கள்ல ஒரு பிரமிக்கத்தக்க அளவுக்கு எளிமைப்படுத்தப்பட்டிருப்பது, இது எல்லாமே சேர்த்து நம்ம கல்வி கற்கும் திறனை வளர்த்துக் கொள்வதற்காகவும் பொருள் ஈட்டும் தேவைக்காகவும் பல நாடுகளிலிருந்து வந்து ஒன்றாக அந்த காஸ்மாபாலிட்டன் லைஃப் ஸ்டைல் என்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை வாழ தொடங்கிவிட்டோம். அதனால போட்டி உலகம் என்பதனால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாம பரபரப்பாகவே எப்பவும் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரே நேரத்தில் பல வேலைகளை திறம்பட செய்வதற்கு உரிய உடல் நலமும் மன வளமும் அந்த தொழில் நுட்பங்களை எளிதாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையும் வேணும் என்பதனால
அதற்கு இந்த மனவளக்கலை எவ்வாறு உதவி செய்யும் என்பதை பின்வரும் காணொளிகளில் காணலாம். எவர்சேஃப் ஸ்கை யோகாவுடன் இணைந்திடுங்கள். வாழ்க வளமுடன்.